அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி Vசிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்று பாத்தீங்கன்னா நாடகத்துறையுடைய முதல் நாள் துவக்கம் மாதிரி, ஆஹ் ஆண்டோடைய வருடப்பிறப்பு மாதிரி நாடகத்துறைக்கெல்லாம். ஆஹ் இன்னையிலிருந்து ஆஹ் ஒவ்வொரு டீம்லையும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பேர் நாலு பேர் சேஞ்சஸ் ஆகுவாங்க. சில டீம்ல சேஞ்சஸ் இல்லாமையும் இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்குதான் வந்து எந்த நடிகர்கள் எதுக்கு போவாங்க அப்படிங்கறதெல்லாம் ஆள் மாற்றம் செய்யறதெல்லாம் இன்னைக்குதான் நடக்கும். எல்லாமே நல்லபடியா கலைவாணியுடைய அருளாலையும் என்னுடைய தந்தையான நாடகத்துறைக்கெல்லாம் தந்தையாக விளங்கக்கூடிய என்னுடைய தந்தையுடைய ஆசீர்வாதத்தாலையும் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருக்கு. ஒவ்வொருத்தருடைய ஃபேவரட்டான நடிகர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலைஞர்கள்லாம் எதுல இருக்காங்க, அவங்க அதே டீம்ல இருக்காங்களா இல்ல வேற டீம்ல மாறி இருக்காங்களா, அது என்ன டீம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலோட இருக்கீங்க. ஆஹ் கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு நைட் போயிட்டு எல்லாருமே ஆடட்டும். ஆடும்போது எந்தெந்த டீம்ல என்னென்ன செட் ஆயிருக்கு, யார் எதுக்கு போயிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நாளையில இருந்து ஒவ்வொருத்தரை பத்தியுமே நான் உங்களுக்கு கண்டிப்பா விளக்கம் கொடுக்குறேன். நேத்தே நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அக்கா யாரெல்லாம் எதுக்கு போறாங்க, அடுத்த ஆண்டோடைய நிலவரம்லாம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவல ஆவலோட இருக்கீங்க. எங்களை விட கலை ரசிகர்களாகி நீங்க ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கீங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி பாத்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். இந்த ஆண்டு ஆஹ் நேத்து வந்து நேத்தோட முந்நூறாவது நைட் ஆடி இருக்காங்க. அதே போல ஆஹ் நம்ம வந்தவாசி கலைதேவி நாடகம் மன்றம் முன்னூத்தி மூணாவது நாள் ஆஹ் ஆடி இருக்காங்க. ரெண்டு டீமுக்குமே வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மன்றங்களுமே அவங்க கிட்ட இருக்கிற திறமையை நல்ல மக்கள் மனசுல ஆஹ் இடம் பிடிக்கிற அளவுக்கு செஞ்சு இதே மாதிரி முந்நூறு நைட் நாடகம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்ன டீம் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி பத்மா நாடக மன்றம் பொன்னேரிக்கரை, காஞ்சிபுரம் டு பொன்னேரிக்கரை அடுத்த ஆஹ் எடையார் பாக்கம் நம்ம பத்மா நாடக மன்றத்திற்கு நாடகம். நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதிய ஒரு வரவா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து ஆஹ் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு ஒரு புதிய வரவா என்ட்ரி ஆயிருக்காங்க ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க, ஆஹ் புராணம் ஆடுற டீமா, நாவல்ஸ் ஆடுற டீமா, இதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத பத்தி ஆஹ் இனி வர நாட்கள்ல கண்டிப்பா பதிவு போடலாம். இன்னைக்கு நம்ம லிங்கேஷ் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா வெள்ளிமேடுபேட்டை லைன்ல, திண்டிவனம் டு வெள்ளிமேடுபேட்டை லைன்ல அகு நம்ம லிங்கேஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். லாவண்யா நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த ஆஹ் மயிலாடுபாறை சத்யா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த அல்லிக்குளம். ஜெயலட்சுமி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த அவியூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த மேல் வெம்பாக்கம் காலனி. ஆஞ்சநேயர் நாடக மன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த வானாபாடி. திருவலம் அசோக் நாடக மன்றம், கலவை அடுத்த ராந்தம் காலனி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், போலூர் அடுத்த பெலாசூர். ஆரணி சபரி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த முக்கூர். ஆரணி வினிதா நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த கருங்குழி. ஆரணி ஸ்ரீ சுபம் நாடக மன்றம். நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு இன்னும் ஒரு புதிய வரவா வந்திருக்கக்கூடியது நம்ம ஆரணி சுபம் நாடக மன்றம். இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் நாள் அரங்கேற்றம். அரங்கேற்றம் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆரணி அடுத்த சீனிவாசபுரம் சுபம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சக்தி நாடக மன்றம், காஞ்சிபுரம் டு வையாவூர் அடுத்த தர்ம நாயக்கன் பட்டறை அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த அன்வர்திகான்பேட்டை அடுத்த குன்னு வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், பூட்டுத்தாக்கு டு திருவலம் அடுத்த குப்பத்தான் மோட்டூர் ஸ்ரீ நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், ஆர்கேபேட்டை அடுத்த சந்திர விலாசபுரம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அலங்காரமங்கலம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த புலிவலம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த சிறுங்குன்றம். வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த வையாவூர். முத்தாலம்மன் நாடக மன்றம், ஈசிஆர் வேப்பஞ்சேரி அடுத்த கடலூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், திமிரி டு ராமபாளையம் அடுத்த புன்னப்பாடி. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த கள்ளப்பிரான்புரம். துளசி நாடக மன்றம், ஆரணி டு எஸ் வி நகரம் அடுத்த மட்டதாரி அடுத்த சீயம்பாடி. சக்தி கணபதி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த மேக்கலூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த சாலவாக்கம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், நம்ம ஆரணி அடுத்த தச்சூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் டு வையாவூர் அடுத்த அறுபத்தி நாலு நல்லூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், செய்யாறு டு நாவல்பாக்கம் அடுத்த மேல் மட்டை விண்ணமங்கலம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த நெசல்.
இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னைக்குல இருந்து நடக்க போகிற நம்மளுடைய புது நாளுக்கான துவக்கம், புதிய வரவா இருக்கக்கூடிய நாடக மன்றங்களுக்கும் நம்மளுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடக மன்றங்களும் இன்னைக்கு தொடங்குற இந்த நாள் நல்ல நாளா அமையணும். இந்த ஆண்டு முழுக்க அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நிறைய நாடகங்கள் வரணும். நல்ல சிறப்பாக ஊர்ல பேர் வாங்கி ஆஹ் உங்க மனசுல எல்லாம் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக நீங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நாடக கலைக்கும் எங்களுக்கும் என்னைக்குமே இருக்கணும். உங்கள் சகோதரி அம்மாவுக்கு நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி எப்பவுமே ஆதரவும் அன்பும் கொடுத்துக்கிட்டே இருங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்னைக்கு ஈவினிங் எந்தெந்த கம்பெனில யார் யார் நடிகர்கள்லாம் வராங்க, யார் யாரெல்லாம் எது எதுக்கு போறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு உங்களுக்கு சீக்கிரமா வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்கீங்க. கண்டிப்பா பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம்.